இந்த வீடியோவில் பாவம் என்கின்ற வார்த்தைக்கு நமது பைபிளின் புதிய ஏற்பாடு எழுதப்பட்ட ஒரிஜினல் மொழியாகிய கிரேக்க மொழியில் வேறு என்னென்ன சொற்கள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது, புதிய ஏற்பாட்டில் எந்தெந்த வசனங்களில் எல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது, அதற்கு அர்த்தம் என்ன என்பது பற்றியும், கலாத்தியர் நிருபத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் பட்டியலிட்டிருக்கின்ற மூன்று வகையான பாவங்கள், ஒழுக்க நிலை பாவங்கள், ஆன்மீக நிலை பாவங்கள் மற்றும் நடத்தை நிலை பாவங்கள் என்னென்ன என்பது பற்றியும், இந்த பாவத்தை அறிக்கை செய்து கர்த்தரிடம் மன்னிப்பு பெறாவிட்டால் அந்த அறிக்கை செய்யப்படாத பாவம் என்ன பின்விளைவை ஏற்படுத்தியது என்கின்ற வசன ஆதாரத்துடன் ஒரு எடுத்துக்காட்டையும் பார்க்கலாம். இந்த வீடியோ பாவத்தை பற்றி இன்னும் உங்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தும் என்று நம்புகின்றேன். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக ரோமர் மூணு இருபத்தி மூணு வசனம். இங்கு பாவம் என்கின்ற தமிழ் வார்த்தைக்கு ஹமார்ஷியா என்கின்ற கிரேக்க வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதற்கான அர்த்தம் அம்பு எய்யும் போது குறி தவறுவது போல தன் கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் தேவனோடு நடப்பதிலும் கவனத்தை இழந்து இறுதியில் தேவன் வெறுக்கின்ற எண்ணங்கள் மற்றும் செயல்களில் சிக்கிக் கொள்வதாகும். இரண்டாவதாக பொல்லாங்கானவைகள் என்று மார்க் ஏழு இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூணு, மத்தேயு பனிரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்து வசனங்களில் வருகின்றது. இதற்கு காகோஸ் என்கின்ற கிரேக்க வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதற்கு அசுத்தமானது மற்றும் கெட்டு போன ஸ்பாவத்தையுடையது என்று அர்த்தமாகும். மூன்றாவதாக துர்க்குணம் என்று மத்தேயு இருபத்தி ரெண்டு பதினெட்டு வசனத்தில் வருகின்றது. இதற்கு பொனேரியா என்கின்ற கிரேக்க வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. தேவனுடைய சத்தியத்தை, தேவனுடைய வார்த்தையை மதிக்காமல் மற்றவரை கெடுக்கின்ற நோக்கத்துடன் கூடிய பகையையும் வெறுப்பையும் கொண்டிருப்பது இதன் அர்த்தமாகும். நான்காவதாக மீறுதல் என்கின்ற வார்த்தை ரோமர் ஐந்து பதினாலு மற்றும் கலாத்தியர் மூன்று பத்தொன்பது வசனங்களில் வருகின்றது. இதற்கு பரபாசிஸ் என்கின்ற கிரேக்க வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. கட்டளையை எதிர்த்து முழுமையாக வன்முறையை கையாண்டு அத்துமீறுவது என்பது இதன் அர்த்தமாகும். அதாவது குறிக்கப்பட்ட ஒரு எல்லையை கடந்து தடை செய்யப்பட்ட இடத்திற்குள் நுழைதல் என்பது ஒரு அர்த்தம். ஐந்தாவதாக அநியாயம் என்கின்ற வார்த்தை ஒன்னு யோவான் ஒன்னு ஒன்பது வசனத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதற்கு அடிக்கியா என்கின்ற கிரேக்க வார்த்தை வருகின்றது. அதாவது இது தேவனால் அங்கீகரிக்கப்படாததை செய்வது என்பது இதன் அர்த்தம். ஆறாவதாக அவபக்தி என்கின்ற வார்த்தை ரோமர் ஒன்னு பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று வசனங்களில் வருகின்றது. இதற்கு அசேபியா என்கின்ற கிரேக்க வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது தேவனின் வழிகளை நேரடியாக எதிர்ப்பதன் மூலம் தேவன் மீது நாம் காண்பிக்கின்ற அலட்சிய மனப்பான்மை என்பது இதன் அர்த்தம்.
ஏழாவதாக அக்கிரமம் என்கின்ற வார்த்தை மத்தேயு இருபத்தி நாலு பனிரெண்டு, ஏழு இருபத்தி மூணு, ஒன்னு யோவான் மூணு நாலு வசனத்தில் வருகின்றது. இதற்கு அனோமியா என்கின்ற கிரேக்க வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆவிக்குரிய சட்ட திட்டங்களுக்கு விரோதமாக வேண்டுமென்றே செய்வது இதன் அர்த்தம். இந்த அனோமியா என்கின்ற அக்கிரமம் என்பது தலைமுறைகளாக கடந்து செல்லும் ஒரு பண்பு. தனி மனிதனை பாவ எண்ணங்கள் மற்றும் செயல் மற்றும் பாவ செயல்களில் ஈடுபடுமாறு இது ஈர்க்கின்றது. எட்டாவதாக கீழ்ப்படியாமை என்கின்ற வார்த்தை எபிரேயர் ரெண்டு ரெண்டு வசனத்தில் பார்க்கின்றோம். இதற்கு பராகோ என்கின்ற கிரேக்க வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது கீழ்ப்படியவே கூடாது என்கின்ற பிடிவாத மனப்பான்மையை குறிக்கின்றது. ஒன்பதாவதாக தப்பிதங்கள் என்கின்ற வார்த்தை மத்தேயு ஆறு பதினாலு பதினைந்து வசனத்தில் வருகின்றது. இதற்கு பராப்டோமா என்கின்ற கிரேக்க வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது நடத்தையில் தவறுவது என்பது அர்த்தம். பத்தாவதாக அசுத்தம் என்கின்ற வார்த்தை ரோமர் ஒன்று இருபத்தி நாலு ஆறு பத்தொன்பது வசனத்தில் வருகின்றது. இதற்கு அகதார்சியா என்கின்ற கிரேக்க வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. பாலியல் பாவங்கள் மற்றும் தீமையான செயல்கள் போன்ற ஒழுக்கமற்ற காரியங்களுக்கு பயன்படுத்துகின்ற ஒரு வார்த்தையாக இது இருக்கின்றது. பதினோராவதாக அவிசுவாசம் என்கின்ற வார்த்தை ரோமர் மூணு மூணு பதினாலு இருபத்தி மூணு வசனத்தில் பார்க்கின்றோம். இதற்கு அப்பிஸ்டியா என்கின்ற கிரேக்க வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. விசுவாசம் இல்லாததினால் தேவனது ஆவியினால் வெளிப்படுத்தப்பட்ட அவரது சத்தியத்தை எதிர்ப்பது இதன் அர்த்தமாக இருக்கின்றது. கடைசியாக பனிரெண்டாவதாக துர்ரிச்சை என்று கொலோசேயர் மூணு ஐந்து வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்கு எபித்தோமியா என்கின்ற கிரேக்க வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. தேவனால் தடை செய்யப்பட்டவைகளுக்காக ஏங்குகின்ற ஒரு தீவிரமான பேராசை உணர்ச்சி என்பது இதன் அர்த்தம். இப்படியாக பாவம் என்கின்ற வார்த்தைக்கு கிரேக்கத்தில் பலவிதமான வார்த்தைகள் பல வசனங்களில் இப்படியாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தில் பட்டியலிட்டிருக்கின்ற மூன்று வகை பாவங்கள் பற்றி பார்க்கலாம். நமது அப்போஸ்தலனாகிய பவுல் மாம்சத்தின் கிரியைகளாக கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஓராம் வசனத்தில் பட்டியலிட்டிருக்கின்றதை மூன்று வகைகளாக நாம் பிரிக்க முடியும். முதலாவதாக ஒழுக்க நிலை பாவங்கள். இதில் விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம் மற்றும் ஆபாசம் வருகின்றது. அடுத்ததாக ஆன்மீக நிலை பாவம். இதில் விக்கிரக ஆராதனை மற்றும் பில்லி சூனியம் வருகின்றது. மூன்றாவதாக நடத்தை நிலை பாவம். இதில் பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள் மற்றும் களியாட்டுகள் போன்றவை வருகின்றது. அடுத்ததாக அறிக்கை பண்ணப்படாத பாவத்தின் பின்விளைவுகள் என்ன என்பது பற்றி பார்க்கலாம்.
ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூன்று முதல் நாலு வசன மூன்று மற்றும் நாலு வசனங்களில், ரூபனே, நீ என் சேஷ்டபுத்திரன், நீ என் சத்துவமும் என் முதற் பலனும் ஆனவன், நீ மேன்மையில் பிரதானமும் வல்லமையில் விசேஷமும் ஆனவன், தண்ணீரைப் போல தளம்பினவனே, நீ மேன்மை அடைய மாட்டாய், உன் தகப்பனுடைய மஞ்சத்தின் மேல் ஏறினாய், நீ அதை தீட்டுப்படுத்தினாய், என் படுக்கையின் மேல் ஏறினானே என்று சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். இங்கு ரூபன் என்பவன் செய்த பாவம் பல ஆண்டுகளுக்கு பிறகு தீர்ப்புக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த ரூபன் தான் செய்த பாவத்தை தேவனிடம் அறிக்கையிட்டு மன்னிப்பை பெறாததினால் தலைப்பிள்ளையின் ஆசீர்வாதங்களை ரூபன் இழந்து போனான். யாக்கோபு தனது பனிரெண்டு பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதங்களை வழங்கிய போது ஆவியானவரின் கண்ணோட்டத்திலிருந்து ரூபனிடம் அறிக்கை பண்ணப்படாத பாவம் இருப்பதை அவர் காண்கின்றார். அது நியாய தீர்ப்பின் கீழ் வந்தது. ஆனால் ரூபன் தான் செய்த பாவத்தை குறித்து மனஸ்தாபப்படவோ தன் தகப்பனாகிய யாக்கோபினிடம் மன்னிப்பை கேட்காததினால் பின்னாளிலே தேவன் அதனை தம் கரத்தில் எடுத்து தீர்ப்பு செய்வதை பார்க்கின்றோம். ரூபனோடு தாவீதை ஒப்பிட்டு பார்த்தால் தாவீது என் நம் அனைவருக்கும் தெரிந்த தாவீது என்பவர் ஒரு முழுமையற்ற மனிதனாக இருந்தாலும் கூட அவருடைய பாவம் சுட்டிக்காட்டப்பட்ட போது தேவனிடம் இரக்கத்திற்காகவும் மன்னிப்பிற்காகவும் மன்றாடியதை பார்க்கின்றோம். ஆனால் ரூபன் தான் செய்த பாவத்தை அறிக்கை செய்து மன்னிப்பை பெறாத காரணத்தினால் ரூபனுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதமானது யாக்கோபின் இரண்டாவது மனைவியாகிய ராகேலின் முதற் பிள்ளையான யோசேப்பிற்கு இரண்டு மடங்கான ஆசீர்வாதமாக கடந்து சென்றது என்று ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த பாவமானது பாவியை காட்டிலும் மிகுதியான தாக்கங்களை ஏற்படுத்துகின்றது. பாவத்தின் நான்முக விளைவு என்ன தெரியுமா? பாவம் மேல் நோக்கினால் தேவனை பாதிக்கும், உள் நோக்கினால் பாவியை பாதிக்கும், வெளிநோக்கினால் மற்றவர்களை பாதிக்கும், கீழ் நோக்கினால் தலைமுறைகளை பாதிக்கின்றது. மனிதர்களாகிய நாம் அனைவரும் இந்த உலகத்தில் பிறக்கும் போதே பாவத்துடன் தான் பிறக்கின்றோம். வளர வளர சில பாவத்தையும் செய்கின்றோம். இது மனித இயல்புதான். ஆனால் செய்த பாவத்தை விட்டுவிட்டு மனம் திரும்பி அந்த பாவங்களை கர்த்தரிடம் அறிக்கை செய்து இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு நாம் பரிசுத்தமாக வாழ முயற்சி செய்ய வேண்டும். கடந்த காலத்தில் நாம் பாவத்தை செய்துவிட்டோமே என்று கில்ட்டியாக மனவருத்தத்தோடு பாவ பாரத்தோடு இருக்காமல் அறிக்கை செய்து மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பாவம் என்பது நம்மை தேவனிடத்திலிருந்து பிரிக்கின்றதாக இருக்கின்றது. ஆனால் நமது பாவத்தை மன்னிக்க இயேசு கிறிஸ்து தயாராக இருக்கின்றார். மனம் திரும்பி மன்னிப்பை பெற்று மனம் புதிதாக இன்றே ஜெபம் செய்யுங்கள். இப்போதே செய்யுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
பாவம் என்பது என்ன என்பதை பற்றி இன்னும் ஒரு பெரிய தெளிவு உங்களுக்கு வந்திருக்கும் என்று நம்புகின்றேன். நம் Bible wisdom tamil சேனல் ஊழியங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். பாவ இச்சையிலிருந்து விடுபடுவது எப்படி, விடுதலையாவது எப்படி என்கின்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் வரலாற்று பின்னணிகளையும் அறிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.